ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து தொண்ணூற்றி ரெண்டாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் பார்க்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு டாபிக் வேர் சொல் அறிதல். நிற்றல் அப்படின்னா நிற்றல் அப்படின்னா நில். அதுபோல் வந்தனன் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? வா. நின்றே நின்றோன் அப்படின்னா நெல். நிகழ்த்தினான் அப்படின்னா நிகழ்த்து. அதுபோல் நீங்கினான் நீங்கினான் அப்படின்னா நீங்கு. அதுபோல் வந்து நீண்ட அப்படின்னா நீள். அதுபோல் நுகர்தல் நுகர்தல் அப்படின்னா நுகர். அதுபோல் நுகர்ந்து நுகர்ந்தது அப்படின்னா நுகர். நெட்டினான் அப்படின்னா நெட்டு. நேர்ந்தது அப்படின்னா நேர். இது ரிப்பீட் பண்ணிடலாம். வேர்ச்சொல் அறிதல். நிற்றல் அப்படின்னா நில், வந்தனன் அப்படின்னா வா நெடில், நின்றோன் அப்படின்னா நில், நிகழ்த்தினான் அப்படின்னா நிகழ்த்து, நீங்கினான் அப்படின்னா நீங்கு, நீங்கினான் அப்படின்னா நீங்கு. அதுபோல் நீண்ட அப்படின்னா நீள். அதுபோல் நுகர்தல் அப்படின்னா நுகர், நுகர்ந்தது அப்படின்னா நுகர். அதுபோல் நெட்டினான் அப்படின்னா நெட்டு, நேர்ந்தது அப்படின்னா நேர். சரி, அடுத்தது பிழை திருத்தம் பார்த்துடலாம். இதில் வந்து மானம் மானம் அப்படின்னா வானம் வானம். அதுபோல் முந்தானி அப்படின்னா முன்றானை. முந்நூறு அப்படின்னா முந்நூறு, நகர வேறுபாடு இருக்குது. ரொம்ப அப்படின்னா நிரம்ப. அதுபோல் வயறு அப்படின்னா வயிறு. வலது பக்கம் அப்படின்னா வலப்பக்கம். வெண்கலம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? வெண்கலம். அதுபோல் வந்து வெண்ணெய் அப்படின்னா வெண்ணெய். அதுபோல் வெய்யல் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? வெயில். அதுபோல் வேண்டாம் அப்படின்னா வேண்டா. சரி, இதை ரிப்பீட் பண்ணிடலாம். என்னென்ன சொல்கிறோம்? மானம் அப்படின்னா வானம், முந்தானி அப்படின்னா முன்றானை, முந்நூறு அப்படின்னா முந்நூறு, நகர வேறுபாடு மாறுது. அதுபோல் ரொம்ப அப்படின்னா நிரம்ப, வயறு அப்படின்னா வயிறு, வலது பக்கம் அப்படின்னா வலப்பக்கம். அதுபோல் வெண்கலம் அப்படின்னா வெண்கலம், வெண்ணெய் அப்படின்னா வெண்ணெய். அதுபோல் வெய்யல் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? வெயில். அடுத்ததில் வேண்டாம் அப்படின்னா வேண்டா, வேண்டாம் அப்படின்னா வேண்டா. ஸோ அடுத்தது மரபு பிழை நீக்கம். இந்த மரபு பிழை நீக்கம்ல பிஞ்சு வகைகள் பற்றி பார்க்குறோம். அதில் நம்பர் ஒன் ஃபஸ்ட்டு வந்து இளங்காய் அப்படின்னா பிஞ்சு, இளங்காய் அப்படின்னா பிஞ்சு. மாம்பிஞ்சு அப்படின்னா என்ன சொல்கிறோம்? மாம்பிஞ்சு அப்படின்னா வடு. அதுபோல் பலா பிஞ்சு அப்படின்னா மூசு, பலா பிஞ்சு அப்படின்னா மூசு. எள் பிஞ்சு அப்படின்னா கவ்வை, எள் பிஞ்சு அப்படின்னா கவ்வை. தென்னை மற்றும் பனை, தென்னை மற்றும் பனை அப்படின்னா குறும்பை. அதுபோல் சிறு குறும்பை அப்படின்னா முட்டுக்குறும்பை, முட்டுக்குறும்பை, சிறு குறும்பை அப்படின்னா முட்டுக்குறும்பை. முற்றாத தேங்காய் அப்படின்னா இளநீர், முற்றாத தேங்காய் அப்படின்னா இளநீர். இளம் பாக்கு அப்படின்னா இளம் பாக்கு அப்படின்னா நுழாய், இளம் பாக்கு அப்படின்னா நுழாய். இளநெல் அப்படின்னா கருக்கல். வாழை பிஞ்சு அப்படின்னா கச்சல், வாழை பிஞ்சு அப்படின்னா கச்சல். இன்னொரு முறை பார்ப்போம். இந்த இளங்காய் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பிஞ்சு.
அதுபோல் மாம்பிஞ்சு அப்படின்னா வடு, பலா பிஞ்சு அப்படின்னா மூசு, அதுபோல் எள் பிஞ்சு அப்படின்னா கவ்வை, தென்னை மற்றும் பனை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? குறும்பை, சிறு குறும்பை அப்படின்னா முட்டுக்குறும்பை, அதுபோல் முற்றாத தேங்காய் அப்படின்னா இளநீர், இளம் பாக்கு அப்படின்னா நுழாய், அதுபோல் இளநெல் அப்படின்னா கருக்கல், வாழை பிஞ்சு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கச்சல். வாழை பிஞ்சு அப்படின்னா கச்சல். சரி, அடுத்ததில் கலைச்சொற்கள் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பேக் லைட் அப்படின்னா பேக் லைட் அப்படின்னா பின் விளக்கு. அதுபோல் பேண்ட் வித் பேண்ட் வித் அப்படின்னா அலை தொகுப்பு. அதுபோல் பைனௌரல் அப்படின்னா இரு செவி கேள்வி. அதுபோல் பிளாக் ஸ்பாட் அப்படின்னா வலைப்பூ, ப்ராட்காஸ்ட் அப்படின்னா ஒளிபரப்பு. அதுபோல் பைனரி கோடு அப்படின்னா இரும குறிமுறை, இரும குறிமுறை. பிட்மேப் அப்படின்னா நுண்படம். அதுபோல் கொலோக்கியலிசம் அப்படின்னா கொலோக்கியலிசம் அப்படின்னா வட்டார வழக்கு. க்ளோஸ்அப் அப்படின்னா அண்மை காட்சி. கவரேஜ் கவரேஜ் அப்படின்னா படப்பிடிப்பு, கவரேஜ் அப்படின்னா படப்பிடிப்பு. சரி, ஸோ அப்போது என்ன பார்க்குறோம்? ஃபஸ்ட்டு வந்து பேக்லைட், பேக்லைட் அப்படின்னா பின் விளக்கு, பேண்ட்வித் அப்படின்னா அலை தொடர்பு, அதுபோல் பைனௌரல் அப்படின்னா இரு செவி கேள்வி, இரு செவி கேள்வி, பிளாக் ஸ்பாட் அப்படின்னா வலைப்பு, ப்ராட்காஸ்ட் அப்படின்னா ஒளிபரப்பு, ப்ராட்காஸ்ட் அப்படின்னா ஒளிபரப்பு, பைனரி கோடு பைனரி கோடு அப்படின்னா இரும குறிமுறை, பிட்மேப் அப்படின்னா நுண்படம், அதுபோல் கொலோக்கியலிசம் அப்படின்னா வட்டார வழக்கு, க்ளோஸ்அப் அப்படின்னா அண்மை காட்சி, க்ளோஸ்அப் அப்படின்னா அண்மை காட்சி, கவரேஜ் அப்படின்னா படப்பிடிப்பு, கவரேஜ் கவரேஜ் அப்படின்னா படப்பிடிப்பு. சரி, அடுத்ததில் பழமொழி நானூறு நூலில் உள்ள சில பழமொழிகள் கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்டுள்ளன, அவற்றை பூர்த்தி செய்யணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பனியால், அதில் வந்து என்ன சொல்கிறோம்? பனியால் குளம் நிறைதல் இல், பனியால் குளம் நிறைதல் இல். அதுபோல் அடுத்தது உலகில் உலகில் இல்லாததற்கு இல்லை பெயர், உலகில் இல்லாததற்கு இல்லை பெயர். அதுபோல் அடுத்தது புலித்தலையை நாய் மோத்தல் இல், புலித்தலையை நாய் மோத்தல் இல். அதுபோல் எலியாரை எலியாரை எல்லாதார் இல், எலியாரை எல்லாதார் இல். அதுபோல் அடுத்தது வந்து மரத்தின் கீழ் ஆகா மரம், மரத்தின் கீழ் ஆகா மரம். அதுபோல் அடுத்தது யானை வால் மேல் போகாதவாறு, யானை வால் மேல் போகாதவாறு. அதுபோல் அடுத்து என்ன பார்க்குறோம்? பாம்பொடு உடன் உறைந்தற்று, பாம்பொடு உடன் உறைந்தற்று, பாம்பொடு உடன் உறைந்தற்று. அடுத்தது நாய் காணின் காணாதவாறு, நாய் காணின் காணாதவாறு. அதுக்கு அடுத்ததுல அரிமடமும் அப்படின்னா சான்றோருக்கு அணி, அரிமடமும் அப்படின்னா சான்றோருக்கு அணி. அதுபோல் அடுத்ததுல இளையது என்று பாம்பு இகழ்வார் இல், இளையது என்று பாம்பு இகழ்வார் இல்.
சரி, இதை இன்னொரு முறை பார்த்துடலாம். கொடுக்கப்பட்டுள்ளன அவற்றை பூர்த்தி செய்க. அந்த மாதிரி வந்து நம்ம பழமொழி நூலில் உள்ள சில பழமொழிகள் பார்க்குறோம். அதில் பனியால் குளம் நிறைதல் இல், உலகில் இல்லாததற்கு இல்லை பெயர். அதுபோல் அடுத்ததில் புலித்தலையை நாய் மோத்தல் இல், எளியாரை எல்லாதார் இல், மரத்தின் கீழ் ஆகா மரம், யானை வால் மேல் போகாதவாறு. அதுபோல் பாம்பொடு உடன் உறைந்தற்று, நாய் காணின் காணாதவாறு. அரிமடமும் சான்றோருக்கு அணி, அரிமடமும் சான்றோருக்கு அணி. இளையது என்று பாம்பு இகழ்வார் இல், இளையது என்று பாம்பு இகழ்வார் இல். சரி, ஓகே டன். ஸோ அடுத்தது பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இதில் திரிசூலம் அப்படின்னு என்ன பார்க்குறோம்? திரிசூலம் அப்படின்னா முத்தலை சூலம். அதுபோல் திரிபுவனம், திரிபுவனம் அப்படின்னா மூ உலகம், திரிபுவனம் அப்படின்னா மூ உலகம். திருமூர்த்தி அப்படின்னா மூவடிவர் அல்லது மூ உருவத்தர், மூவடிவர் அல்லது மூ உருவத்தர் அல்லது முன் நம்பிகள், முன் நம்பிகள், மூவடிவர் அல்லது மூ உருவத்தர் அல்லது முன் நம்பிகள். அதுபோல் அடுத்தது திருப்தி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மனநிறைவு. திருப்தி அப்படின்னா மனநிறைவு. திருஷ்டி அப்படின்னா கண்ணூறு, திருஷ்டி அப்படின்னா கண்ணூறு. திவ்ய பிரபந்தம் அப்படின்னா தெய்வ திருப்பணுவல், திவ்ய பிரபந்தம் அப்படின்னா தெய்வ திரு பணுவல். தினசரி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நாள்தோறும் அல்லது நாட்செயல். தினசரி அப்படின்னா நாள்தோறும் அல்லது நாட்செயல். தின பலன், தினப்பலன் அப்படின்னா நாட்பயன், தினப்பலன் அப்படின்னா நாட்பயன். தினம் அப்படின்னா நாள், தினம் அப்படின்னா நாள். அதுபோல் தினமணி அப்படின்னா கதிரவன் மற்றும் நாள்மணி, தினமணி அப்படின்னா கதிரவன் மற்றும் நாள்மணி. சரி, ஸோ அப்போது பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இந்த பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் திரிசூலம் அப்படின்னா முத்தலை சூலம். அதுபோல் திரிபுவனம் அப்படின்னா மூ உலகம். திருமூர்த்தி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மூ வடி மூ வடிவர், மூ உருவத்தர், அதுபோல் முன் நம்பிகள், முன் நம்பிகள். அதுபோல் திருப்தி, திருப்தி அப்படின்னா மனநிறைவு. திருஷ்டி அப்படின்னா கண்ணூறு, திருஷ்டி அப்படின்னா கண்ணூறு. திவ்ய பிரபந்தம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? தெய்வ திருப்பணுவல், தெய்வ திருப்பணுவல். தினசரி அப்படின்னா நாள்தோறும் மற்றும் நாட்செயல். தினசரி அப்படின்னா நாள்தோறும் மற்றும் நாட்செயல். தினப்பலன் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நாட்பயன். அதுபோல் தினம் அப்படின்னா நாள். அதுபோல் தினமணி அப்படின்னா கதிரவன் மற்றும் நாள்மணி. தினமணி அப்படின்னா கதிரவன் மற்றும் நாள்மணி.
சரி, அடுத்ததுல சரியான விடையை எழுதுதல். சரியான விடையை எழுதுதல். அதில் என்ன சொல்கிறோம்? குமரிகண்டத்தில் தோன்றிய முதல் மனிதன் பேசிய மொழி. குமரகண்ட குமரிகண்டத்தில் தோன்றிய முதல் மனிதன் பேசிய மொழி வந்து தமிழ். குமரிகண்டத்தில் தோன்றிய முதல் மனிதன் பேசிய மொழி தமிழ். அதுபோல் அடுத்தது இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தமிழ் மொழியை இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தமிழ் மொழியை அக்டோபர் திங்களில் செம்மொழியாக நடுவண் அரசு அறிவித்தது. அதுபோல் அடுத்தது தமிழ் மிகவும் பண்பட்ட மொழி என கூறிய மொழியியல் அறிஞர் மொழியியல் அறிஞர் மேக்ஸ் முல்லர் ஆவார். மேக்ஸ் முல்லர் ஆவார். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் பாவாணர். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் பாவாணர். அதுபோல் இன்றைய மதுரையில் எத்தனையாவது தமிழ் சங்கம் இருந்தது அப்படின்னா மூன்றாம் தமிழ் சங்கம். அதுபோல் வளையல் இச்சொல்லில் ஐகாரம் இச்சொல்லில் ஐகாரம் அரை மாத்திரை குறைந்து ஒலிக்கிறது. இச்சொல்லில் ஐகாரம் அரை மாத்திரை குறைந்து ஒலிக்கிறது. அதுபோல் பல் மற்றும் தீது சேர்த்து எழுதுகிறோம். பல் கூட்டல் தீது என்பது எவ்வாறு புணரும் அப்படின்னா பக்ரீது அப்படின்னு புணரும். அதுபோல் அடுத்தது குறுக்கங்கள் ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம் என என மகர குறுக்கம் என நால் வகைப்படும். அதாவது ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம் மற்றும் மகர குறுக்கம் என நால் வகைப்படும். அதுபோல் அடுத்தது இரட்டை காப்பியம் என்பன சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் ஆகும். இரட்டை காப்பியங்கள் என்பன சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் ஆகும். அதுபோல் அடுத்தது சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையபதி வளையாபதி, சீவக சிந்தாமணி மற்றும் குண்டலகேசி. சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, சீவக சிந்தாமணி மற்றும் குண்டலகேசி என்பன ஐம்பெருங்காப்பியங்கள் ஆகும். என்பன ஐம்பெருங்காப்பியங்கள் ஆகும். ஸோ இது எல்லாத்தையும் பார்த்துடலாம். சரியான விடையை எழுதுதல். அதில் வந்து குமரிகண்டத்தில் தோன்றிய முதல் மனிதன் பேசிய மொழி தமிழ். அதுபோல் அடுத்தது என்ன சொல்கிறோன்னா இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தமிழ் மொழியை அக்டோபர் திங்களில் செம்மொழியாக நடுவண் அரசு அறிவித்தது. அதுபோல் அடுத்தது தமிழ் மிகவும் பண்பட்ட மொழி என கூறிய மொழியியல் அறிஞர் மேக்ஸ் முல்லர் ஆவார். அதுபோல் பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி. பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் பாவாணர் என கூறியவர் பாவாணர். இன்றைய மதுரையில் எத்தனையாவது தமிழ் சங்கம் இருந்தது அப்படின்னா மூன்றாம் தமிழ் சங்கம். அதுபோல் அடுத்தது வளையல் இச்சொல்லில் ஐகாரம் அரை மாத்திரை குறைந்து ஒலிக்கிறது. வளையல் இச்சொல்லில் ஐகாரம் அரை மாத்திரை குறைந்து ஒலிக்கிறது. அரை மாத்திரை குறைந்து ஒலிக்கிறது.
பல்கூட்டல் தீது என்பது எவ்வாறு புணரும் அப்படின்னா பற்றீது. பல்கூட்டல் தீது என்பது எவ்வாறு புணரும் அப்படின்னா பற்றீது. குறுக்கங்கள் ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம் மற்றும் மகர குறுக்கம் என நால்வகைப்படும். அதுபோல் அடுத்தது இரட்டை காப்பியம் என்பன சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் ஆகும். இரட்டை காப்பியம் என்பன சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் ஆகும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, சீவக சிந்தாமணி மற்றும் குண்டலகேசி ஐம்பெருங்காப்பியங்கள் ஆகும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, சீவக சிந்தாமணி மற்றும் குண்டலகேசி ஐம்பெருங்காப்பியங்கள் ஆகும். சரி, ஸோ இன்னைக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். முன்னாடி நம்ம சொல்லியிருந்தது போல் நூறு நாள் ஒரு நாள் எழுபது கேள்வி, டோட்டலாக ஏழாயிரம் கேள்வி பார்க்குறதா நம்மளோட டார்கெட்டு. இதை வந்து நீங்கள் புத்தகமாகவும் வாங்கிக்கலாம். ரூபாய் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அல்லது ரெசிப்ட் ஷேர் பண்ணிங்கன்னா இந்த புத்தகத்தை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது இல்லாமல் UNIT 6 ரிலேட்டடாக நம்ம வந்து ஒரு மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஐந்து கேள்விகள் போட்டிருப்போம். அதை வந்து நீங்கள் ஒரு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். இந்த புத்தகத்தோட விலை ரூபாய் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. சேம் நம்பர், இதே நம்பருக்கு பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம். அண்ட் தொடர்ந்து படிங்க. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம், இனிய காலை வணக்கம். இந்த நாளை வந்து எவ்வளோ நல்லா வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நல்லா வந்து இந்த நாளில் வந்து அதிகமான உழைப்பை கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஒண்டர்ஃபுல்லான உழைப்பை கொடுங்க. இன்றைக்கி இரவு வந்து தூங்க போகும்போது இந்த நாளை நான் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு தூங்க போனோம்னா அதுவே வந்து ரொம்ப சிறந்தது. அதுபோல் ஒவ்வொரு நாளையும் நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டாலே நம்ம வந்து எல்லா நாளையும் எல்லா மாதங்களையும் வருடங்களையும் வந்து நம்ம வந்து வெற்றி கொள்ளலாம். So keep supporting us. Thank you. வேறொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா.